அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, தேசத்தையும் தெய்வத்தையும் இரு மூச்சாக சுவாசிக்கும் தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் மாலை வணக்கம். நம் தமிழ்நாட்டுக்கும் தமிழனுக்கும் ஒரு சோதனை காலம். தமிழ் சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, பெருந்தலைவர் காமராஜர் போல காலத்திலும் கற்கனையா வாழ்ந்த காலத்திலும் நம்மெல்லாம் பார்க்கல. இந்த பெருந்தலைவருடைய நம்ம ஒரு சரித்திர ஏட்டில் தான் படிச்சிருக்கோம். அந்த ஏட்டில் படிக்கும் போது இருக்கிற ஒரு மாநில தலைவர் நம்மளுக்கு இன்னைக்கு வந்து கிடைச்சிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிபு கிமுன்ற மாதிரி அந்த ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிஜேபி நான் இருபத்தி ஏழு வருஷமா பயணிக்கிறேன். இது வரைக்கும் கண்டிராத ஒரு எழுச்சி நம் மாநில தலைவர் அண்ணாமலை கிடைச்சிருக்கிறதும் மிகப்பெரிய ஒரு எழுச்சி. ஒரு தெய்வம் தந்த திருமகன், கடவுளின் முதல் மகன், தெய்வ மக்களின் தலைவன் அண்ணாமலை. அவர் ஒரு ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு திமுகவுடைய ஊழலை தோல் உரிச்சி காட்டுறதுல அவருக்கு நிகராக எந்த தலைவரும் இல்லை. இன்னைக்கு ரெண்டு நாள் மீடியாவில் அந்த மாநில தலைவரை பத்தி தான் பேச்சு. என்ன அந்த மாநில தலைவரை பற்றி பேச்சுனா, எது நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே வந்து உழைக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தே தீரக்கூடிய இயக்கம் தான் பாரதிய ஜனதா கட்சி. ஆனா அவங்களையே மனம் மாத்திடுவாங்க மாத்துறது இன்னைக்கு நடக்கிற மீடியா டிபேட்டுங்க. அந்த அளவுக்கு இவங்க போய் பார்த்த மாதிரி அண்ணாமலையா வீட்டுக்கு போயிடுவாரு, இருபத்தி ஆறுல இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. எங்க பாரதிய ஜனதா கட்சியில மாநில தலைவர் எங்கள் அண்ணாமலை என்னுடைய தலைமை கீழே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க மக் தேச பணியும் தெய்வீக பணியும் மக்கள் பணியும் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட அரசை வீட்டுக்கு அனுப்புவோம். ஊழலற்ற கேடுகட்ட ஊழல் செய்யணும் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புற ஒரே தலைவர் மாநில தலைவர் அண்ணாமலை. அந்த தெய்வத்துக்காக நம்ம எல்லாம் வந்து தமிழ் சொந்தங்களை ஒரு நிமிஷம் நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லா மதத்தையும் கடந்து மனுஷனுக்காக ஒரு குரல் கொடுக்கிற ஒரு தெய்வம் மாநில தலைவர் அண்ணாமலை. ஏன் இந்த விஷயத்த சொல்றேன்னா, நமஸ்தே திட்டத்துல இருபது சதவீதம் பேர் தான் பயனடைஞ்சுக்கிறாங்க, எண்பது சதவீதம் பேர் போர்ஜரின்னு ஒரு டேட்டா கொடுத்தாரு. இறங்குன அடுத்த செகண்ட் எந்த எதிர்கட்சி எந்த இருக்கிறாங்க முப்பது நாற்பது வருஷமா இருக்கிற அரசியல் முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் இருக்கிற அரசியல் பெருச்சாலி யாரும் குரல் கொடுக்க முடியல. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல முப்பத்தொன்பது சதவீதம் போர்ஜல் பொய் பொய் கணக்குன்னு சொன்னாரு, டேட்டா பிரகாரம் சொல்றாரு. இன்னைக்கு அது மட்டும் இல்ல, நீ சாராய ஊழல் லட்சக்கணக்கான ஊழல், அது குரல் கொடுக்க ஒரே தலைவர். மக்கள் பிரச்சனை குரல் கொடுக்கிற தலைவர், பெண்கள் பிரச்சனை தலை கொடுக்கிற தலைவர், எந்த பிரச்சனையா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே குரல் கொடுத்து இன்னைக்கு வந்து அவ்வளவு சிறம்பட ஒரு தலைவரா தமிழ்நாட்டுல உலா வந்துட்டு இருக்காரு. அந்த மாநில தலைவர் தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளாம் அந்த எலெக்ஷன் சந்திக்கணும், தமிழ்நாட்டுல மாற்றத்தை உண்டாக்கணும். கூட்டணி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கணும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது நடந்தே தீரும், நடக்கும். ஆனால் தெய்வத்தின் இன்னைக்கு இருக்கிற மீடியா மூலியமா இருக்கிற டிபேட் நடக்குது, இந்த எல்லா டிவி சேனல் நடக்கிறத பார்த்தா ரொம்ப மன வருத்தமா இருக்குது எனக்கு. அந்த மன வருத்தத்துக்காக நான் ஆண்டவன்கிட்ட நிறைய பிரார்த்தனை வச்சிருக்கேன். கண்டிப்பா நல்லபடிக்கா ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி எங்க மாநில தலைவர் அறிவிச்ச பிறகு அந்த கடவுள்கள்லாம் அந்த வேண்டுதல் செய்யப்படும். எல்லா மக்களும் ஒருமித்த மூச்சுல நம்ம சுவாசிக்கும் போது ஒருமித்த கருத்துல ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணா இன்னைக்கு நடக்கிற மீடியாவுடைய ஒரு பொய்யான வெளிச்சத்தை மறைஞ்சு போயிடும். தயவு செஞ்சு நம் தமிழ் சொந்தங்கள் மதத்தை கடந்து நல்ல மனிதனுக்காக, நல்ல உழைப்பாளிக்காக ஐஏஎஸ் பதவி பதவியை துறந்து வந்துள்ள ஒரு மாநில தலைவர், தமிழனை காக்க வந்த தமிழ்நாட்டு தெய்வம் கருப்பண்ணா சுவாமிக்காக நம்ம தமிழ் சொந்தங்கள் ஒரு நிமிடம் எல்லாம் வந்து கடவுளை பிரார்த்தனை பண்ணி மீண்டும் தமிழ்நாட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தலைமையில இந்த ஊழல் செய்யும் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பணும். அதுக்கு ஒரே தலைவன் சாணமிக்க வந்து காமராஜர் வழி வந்த கைய கற்கனையா போல் வழி வந்த ஒரு தலைவன் இன்னைக்கு நமக்கு இந்த வாழும் காலத்துல தமிழ்நாட்டை கிடைச்சிருக்காரு. ரொம்ப ஆண்டு கண்டுக்காக ஐம்பது அறுபது அறுபது வருஷத்துக்கு அப்புறம் கிடைச்சிருக்காரு. அதை நம் தமிழ் சொந்தங்கள் பயன்படுத்தணும். அதே கடவுள்கிட்ட ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுவோம். தமிழுக்காக வந்த சோதனை மாதிரி தான் தெரியுது. ரெண்டு நாளா ரொம்ப மன வருத்தத்துல இருக்கேன். அது மூலியமா அந்த பதிவு போட்டிருக்கேன். தமிழ் சொந்தங்களே, தேசத்தும் தெய்வத்தையும் ஒரு மூச்சாக சுவாசிக்கும் தமிழ் உறவுகளே, அனைவரும் ஒரு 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 வழியில் பிராணிப்போம், டிராவல் பண்ணுவோம். தெய்வத்தை நம்ம வந்து என்னால வந்து சில விஷயங்கள் அப்படியே என்னன்னு தெரியல, அண்ணாமலையான் இந்த மீடியாவை பா அது சொல்லும் போது அதை கேட்க கேட்க ரொம்ப மன வருத்தமா இருக்குது. என்னால் அதை சொல்ல முடியாத ஒரு கஷ்டம். அதனால வார்த்தைகளும் என்னால் கொதலுது, பேச முடியல. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து எதிர்கொண்டு மக்களுக்காக பிரச்சனை, ஊழல் பிரச்சனை, இன்னைக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் கேடுகட்ட லட்சக்கணக்கான கோடி சாராய ஊழல் எல்லாத்தையும் எதிர்க்கக்கூடிய ஒரே ஒரு மனிதன் அண்ணாமலை. அவருக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தலைமையில நம்ம வந்து எலெக்ஷன் சந்திக்கணும். இதுதான் ஒரே ஒரு முடிவு. இதுதான் என்னுடைய பதிவினுடைய ஒரு ஒரு கோட்பாடு. அதுக்காக கடவுள் வழிவகுக்கணும் என்று ஆண்டவனையும் தமிழ் சொந்தங்கள் அனைவரும் ஒரு பிரார்த்தனையில் இருப்போம் என்று. பாரத் மாதா கி ஜெய்.